இவர்களில் முதலாம் சரபோஜி மன்னர் தஞ்சாவூரை 1712லேருந்து 1728 வரையும் ஆட்சி செஞ்சிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நடைபெற்ற வழக்கும் அதற்கு அவங்க கொடுத்த தண்டனையும் ஒரு கல்வெட்டில் பொறிச்சு வச்சிருக்கிறாங்க. இது வந்து தஞ்சை பெரிய கோயிலில் அந்த விநாயகர் கோயிலின் வடமேற்கு திசையில் இந்த கல்வெட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மராட்டிய மொழியில் உள்ள இந்த கல்வெட்டு தேவநகரி மற்றும் மோடி வரி வடிவம் ஆகிய எழுத்து முறையில கையாண்டு பொறிக்கப்பட்டுள்ளது. மோடி வரி வடிவம் அப்படின்னா என்னன்னா மராட்டிய மொழியின் சுருக்கெழுத்து வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. கையை எடுக்காமலே எழுதலாமா மராட்டிய மொழியை, அந்த ஒரு சுருக்கெழுத்து வடிவமா இந்த மோடி எழுத்துருவை சொல்றாங்க. இந்த ஆவணங்கள் எல்லாமே நம்ம தஞ்சை சரஸ்வதி மகால்ல இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது, போய் பார்க்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ இந்திய தொல்லியல் துறை என்ன சொல்றாங்கன்னா 40க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் மராட்டிய மொழியில் உள்ள கல்வெட்டுகள் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல முதலாம் சரபோஜி மன்னர் ஆட்சி காலத்துல நடந்த ஒரு வழக்கை பத்தி தான் இதுல சொல்லியிருக்கிறாங்க.